ஒரு 4 வகையான தொழிலாளர் சட்டங்களை வந்து இயற்றியிருக்கு ஒன்றிய அரசு. அந்த சட்டங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னா, கார்பரேட்டோட பாசிச தாக்குதலுக்கு தான் அது வந்து உடந்தையா இருக்குமா வழியே வேற எதுக்குமே இருக்காது. போன அக்டோபர் மாசம் 16ஆம் தேதி கார்பரேட் வணிக ஆங்கில நாளிதழில் 4 புதிய தொழிலாளர் சட்டங்கள் தொடர்பான ஒரு செய்தி வந்து வெளியாயிருந்தது. புதிய 4 தொழிலாளர் சட்டங்களை வந்து நடைமுறைக்கு கொண்டு வர 25 மாநிலங்கள், 8 யூனியன் பிரதேசம் இதெல்லாம் ஒத்துக்கிட்டாங்க. இந்த சட்டங்கள் இந்த அடிப்படையிலான வரைவு விதிகளை வந்து எல்லாரும் வகுத்து முடிச்சிட்டாங்க. மேகாலயா, மேற்கு வங்கம், நாகாலாந்து இந்த 3 மாநிலங்களும் தங்களோட மாநிலங்களுக்கான விதிகளை வந்து இன்னும் வகுக்கல அப்படின்னு அந்த செய்தியில நம்ம படிக்க முடிஞ்சது. பல்வேறு சட்டங்களாக இருந்த தொழிலாளர் சட்டங்களை 4 குறியீடுகளாக மாற்றி அமைத்திருக்கிறதுங்கிறது தொழில் வளர்ச்சி பெருக்குவதில் முக்கிய பங்கு வகிக்கும் அப்படின்னு இந்த கார்பரேட் ஊடகங்கள் தங்களோட மகிழ்ச்சியை தெரிவிச்சிருந்தாங்க. நீங்களும் பார்த்திருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கும். ஒரு சில ஊடகங்கள் இதை பத்தி பேசினாங்க. ஆனா அந்த பேச்சும் யாருக்காக இருந்துருச்சு? கார்பரேட் நலன்ல அவங்களோட பேச்சு இருந்துச்சு. அவரோட தொழில் வளர்ச்சி ஓ அப்படின்னாங்க. யாருக்கு வளர்ச்சி? தொழிலாளர்களுக்கா? அந்த நிறுவனங்களுக்கு தான், கார்பரேட் நிறுவனங்களுக்கு தான். கார்பரேட் ஊடகங்களோட இந்த மகிழ்ச்சி கொண்டாட்டம், ஒரு சில ஊடகங்கள்லாம் கொண்டாடினாங்கல்ல, இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு என்ன தோணுது அப்படின்னா, இந்த 4 சட்டங்களையும் அடுத்த வருஷ தொடக்கத்திலேயே நடைமுறைக்கு கொண்டு வரப்படலாம். மகாராஷ்டிரா, ஜார்க்கண்ட் மாநில சட்டமன்ற தேர்தல்கள்ல அந்த முடிவடைந்த பின்னாடி அதற்கான அறிவிப்புகளை பாசிச பாஜக அரசு வெளியிடப்படும் அப்படின்னு சில செய்திகளை சொல்லியிருந்தாங்க. உண்மையாகவே அதற்கான முன்னெடுப்பை தான் BJP செஞ்சிட்டு இருக்கு. நடப்புல இருந்த 29 தொழிலாளர் சட்டங்களை நீக்கி இருக்கிறாங்க. ஊதிய சட்டம் 2009 3 சட்டங்களையும் நீக்கி உருவாக்கப்பட்டிருக்கு. சமூக பாதுகாப்பு சட்டம் 2020 9 சட்டங்களை நீக்கி உருவாக்கப்பட்டிருக்கு. தொழிலாளர் உறவுகள் சட்டம் 2020 3 சட்டங்களை நீக்கி உருவாக்கப்பட்டிருக்கு. பணி பாதுகாப்பு சட்டம், ஆரோக்கியம் மற்றும் வேலை நிலைமைகள் சட்டம் 2020 13 சட்டங்களை நீக்கிட்டு உருவாக்கப்பட்டிருக்கு. இந்த 4 தொழிலாளர் சட்டங்களை பாஜக எந்த வித விவாதமும் இல்லாம நாடாளுமன்றத்துல நிறைவேற்றி இருக்கிறாங்க. ஆனா தொழிலாளர்களோட எதிர்ப்பு காரணத்தினால தொழிலாளர் சட்டம் பொது பட்டியல இருப்பதனால மாநில அரசுகள் இந்த சட்டங்களை ஏத்துக்கிட்டு இதற்கான விதிகளை உருவாக்க வேண்டி இருக்கிறதுனால நடைமுறைப்படுத்த முடியாம இருந்துச்சு BJPயால. BJP ஆளக்கூடிய மாநிலங்கள்ல இந்த சட்டங்களுக்கான விதிகள் உருவாக்கப்பட்டிருக்கு. இந்த நிலையில இப்போ திமுக, CPM உள்ளிட்ட எதிர்கட்சிகள் ஆளும் மாநில அரசுகளும் இந்த சட்டங்களுக்கான வரைவு விதிகளை வகுத்து முடிச்சிட்டாங்க. 1990கள்ல பிற்பகுதியில கொண்டு வரப்பட்ட தனியார்மயம், தாராளமயம், உலகமயம் அப்படிங்கிற நாசக்கார கொள்கையின் விளைவாக தொழிலாளரோட நிலைமை மிகவும் மோசமடைஞ்சிருக்கு. வேலையின்மை வளர்ந்திருக்கு. ரிசர்வ் தொழிலாளர்களோட எண்ணிக்கை மிகவும் அதிகமாயிருக்கு. நவீனமயமாக்கம், டிஜிட்டல் மயமாக்கத்தோட விளைவாக இந்திய தொழிலாளர்களோட ஊதிய சராசரி தொடர்ந்து குறைஞ்சிட்டே இருந்திருக்கு. சர்வதேச தொழிலாளர் அமைப்பும், அதாவது ILO, டெல்லியை தலைமையிடமாக இருக்கக்கூடிய செயல்படக்கூடிய மனிதவள மேம்பாட்டு நிறுவனமும் இணைஞ்சு செய்தியை வெளியிட்டிருக்கு. இந்திய வேலைவாய்ப்பு அறிக்கை இதன் மூலமாக அந்த செய்திகளை சொல்லியிருக்கிறாங்க. இந்த புதிய சூழல் சிக்கல்ல குறைஞ்ச கூலிக்கு தொழிலாளர் உழைப்பை வந்து உறிஞ்சுவதற்கும் தொழிலாளர்கள் மீதான அடுத்தடுத்து வரக்கூடிய இருக்கக்கூடிய தாக்குதலுக்கும் இந்த பரந்த அடித்தளத்தை போட்டிருக்கு BJP அரசு. 2002ஆம் ஆண்டு பாசிச பாஜகவோட வாஜ்பாய் ஆட்சி காலத்துல கொண்டு வரப்பட்ட இரண்டாவது தொழிலாளர் ஆணையம் பரிந்துரைகளோட ஒண்ணுதான் 44 தொழிலாளர் சட்டங்களை 4 அல்லது 5 சட்டங்களாக உருவாக்குவதற்கான நிலைமை. அன்னைக்கு 10 ஆண்டுகள் ஆட்சி புரிஞ்ச காங்கிரஸ் அரசு அதை வந்து நிறைவேற்றுறது வந்து ஒரு மெத்தன போக்க காட்டுனாங்க. அது நிறைவேற்றாம அப்படியே வச்சிருந்தாங்க. மோடி தலைமையிலான அரசு தான் இதை தீர்மானம் காட்டியிருக்கு அப்படின்னு கார்பரேட் விசுவாசத்தை அப்படியே கொட்டி தீர்த்திருக்கிறாரு மோடி, அமித்ஷா கும்பல் இவங்கெல்லாம் சேர்ந்து. ஒப்பந்த தொழிலாளர் முறை, கிக் வேலை முறை போன்றவற்றில் ஈடுபட்டு இருக்கக்கூடிய தொழிலாளர்கள், அதிகரித்து வரக்கூடிய புலம்பெயர் தொழிலாளர்கள் அப்படின்னு ஆங்க பெரும்பான்மையினர் தங்களோட வேலை கிடைச்சா போதும் அப்படின்னு நினைக்கிற அவ்வளவு நிலையில வாழ்ந்திருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. இந்த சூழ்நிலையில தொழிலாளர் சட்டங்களால தங்களுக்கு எந்த பயனும் இல்லை அப்படின்னு கருதுறது இயல்பானதுதான். ஆனா பழைய 44 சட்டங்களை போல தொழிலாளர்கள் போராடி வாங்கின உரிமைகள் தொடர்பான சட்டங்கள் இது கிடையாது. புதிய 4 தொழிலாளர் சட்டங்கள் அப்படிங்கிறது எந்த மக்களும் போராடாம கோராம உருவாக்கப்பட்ட சட்டம். போராடி பெற்ற சட்டங்களை திருத்திட்டு போராடாம ஒரு சட்டத்தை இந்த அரசு நிறுவுதுன்னா அப்போ இது தொழிலாளர்களுக்கானதா கார்பரேட்டுகளுக்கானதா அப்படின்ற கேள்வி இதன் மூலம் எழுது. இந்த புதிய சட்ட விதிகளின் படிங்க தொழிலாளர்களோட சங்கம் வைப்பதற்கும் தங்களோட உரிமைகளை பெறுவதற்குமான எல்லா வாய்ப்புகளும் சட்டப்பூர்வமாகவே தடுப்பதற்கான வழிவகை செஞ்சிருக்கு.
என்ன சொல்றது, இந்த நிலையில 1000க்கும் அதிகமான சாம்சங் தொழிலாளர்கள் சங்கம் வைப்பதற்கு ஆலை நிர்வாகம் அங்கீகரிக்கல. மாநில அரசும் சாம்சங் நிறுவனத்துக்கு நெருக்கடி கொடுக்கல. இதே போலதான் ஒன்றிய அரசு வரையறுத்துள்ள குறைந்த பட்ச கூலியை விட குறைவா ரொம்ப கம்மியான கூலியை தான் கிட்டத்தட்ட 80% தொழிலாளர்கள் தினமும் வாங்கிட்டு இருக்கிறாங்க. இந்த சட்டம் இதை வேடிக்கை மட்டும்தான் பார்க்கும். இந்த புதிய 4 சட்டங்களும் நடைமுறைக்கு வந்துச்சுன்னா தொழிலாளர்களோட அற்ப சொற்ப உரிமைகளும் பறிக்கப்படும். கார்பரேட் முதலாளிகள், கான்ட்ராக்ட் முதலாளிகள், போலீஸு, இந்த கும்பலெல்லாம் இருக்குல்ல, இந்த அதிகாரத்தோட கீழே தொழிலாளர்கள் கொத்தடிமைகளாக வேலை செய்யக்கூடிய அபாயம் இருக்கு. புதிய குற்றவியல் சட்டம் கார்பரேட் போலீஸு கும்பலாட்சியை நிறுவுவதற்கு உதவியானதை போல இந்த புதிய 4 தொழிலாளர் சட்டங்கள் அப்படிங்கிறது தொழிலாளர்களை ஆலைகளிலேயே கம்பெனிகளிலேயே நவீன கொத்தடிமைகளாக அடைத்து வைப்பதற்கான வழிவகைத்தான் இந்த புதிய 4 தொழிலாளர் சட்டங்களும். அந்த வகையில தொழிலாளர்களுக்கு எதிராக ஆளும் பாசிச பாஜக அரசால் கொண்டு வரப்பட்ட இந்த சட்டங்கள் கார்பரேட் அரசின் ஓர் அங்கமா இருக்கு. ஹிந்து ராஷ்டிரத்திற்கான அடித்தளங்களுக்கான ஒரு ஒத்திகை தான் அல்லது அதற்கான ஒரு ஆதிக்கம் தான் இந்த 4 தொழிலாளர் சட்டங்களும். ஏற்கனவே இந்த மாதிரியான தொழிலாளர் விரோத சட்டத்தை ஏத்துக்கிட்டு தான் எதிர்கட்சிகள் விதிகளை உருவாக்கி இருக்கு. இதுல வருந்தத்தக்க செய்தி என்ன அப்படின்னா, 8 மணி நேர வேலை அப்படிங்கிறது தொழிலாளர்கள் போராடி பெற்ற உரிமை, அதை சட்டமாக்கியிருக்காங்க. இனி சட்டப்பூர்வமாகவே இதை வந்து தடுக்க முடியும். அவங்க சங்கம் வச்சுக்க முடியாது. எத்தனை மணி நேரம் வேணாலும் அவன் வேலையை மாத்திக்கலாம். இப்ப சமீபத்துல அமெரிக்கால இருக்கக்கூடிய ஒரு நிறுவனம் கூட சொல்லியிருக்கு, பல நிறுவனங்கள் அந்த ட்ரம்ப் வந்த உடனே பல மணி நேரங்கள் தொழிலாளர்கிட்ட நீங்க வேலை வாங்கிக்கலாம் அப்படின்னு. அதே நடைமுறையை தான் இங்க இந்தியாவிலையும் உருவாக்கி இருக்கிறாங்க. இந்த 4 தொழிலாளர் சட்டங்களை நீங்க சரியா புரிஞ்சுக்கிட்டு உங்களோட கருத்துக்களை, உங்களோட விமர்சனங்களை மக்கள்கிட்ட பரப்புங்க, மக்கள்கிட்ட பேசுங்க, தொழிலாளர்கிட்ட இதை பத்தி பேசுங்க. இதை பார்க்கக்கூடிய நீங்க இந்த 4 தொழிலாளர் சட்டங்களை பற்றி இது நன்மையா தீமையா, வரவேற்கலாமா வேண்டாமா அப்படிங்கிறத பத்தி தெளிவா உங்களோட கருத்தை வந்து கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்த காணொலியில் பார்ப்போம்.